ஹதீஸுகளில் பல இடங்களில் பல கோணங்களில் ஹஸ்ரத் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஹஸ்ரத் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இந்த அனைத்து முன்னறிவிப்புகளும் முஸ்லிம்களை பற்றி, இஸ்லாத்தினுடைய இழி நிலையை பற்றி கூறும்போது அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அதாவது இவ்வாறு நடக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது, முஸ்லிம்களை நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ளுங்கள் என்பதற்காக எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அதில் ஒரு பிரபலமான ஒரு ஹதீஸ் என்னவென்றால், மிஷ்காத் என்ற ஹதீஸ் நூலில் இது இடம்பெற்றுள்ளது. கல்வி என்ற தலைப்பில் இந்த ஹதீஸ் இடம்பெற்றுள்ளது. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹஸ்ரத் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யூஷிகு ஐயத்தி அலன்னாஸ், மக்களில் ஒரு காலம் வரும், லா எபுகா மினல் இஸ்லாமி இல்லா இஸ்முஹு, இஸ்லாத்தினுடைய பெயர் மட்டுமே எஞ்சியிருக்கும். வலா எபுகா மினல் குர்ஆனி இல்லா ரஸ்முஹு, திருக்குர்ஆனுடைய எழுத்து மட்டுமே எஞ்சியிருக்கும். மசாஜிதுகும் ஆமீரத்தும் வஹிய ஹராபும் மினல் ஹுதா, பள்ளிவாசல்கள் பெரிதாக கட்டப்பட்டிருக்கும், கூட்டங்கள் நிரம்பி வழியும், ஆனால் நேர்வழி இருக்காது. உலமாவும் ஷர்ரும் மன் தஹத்த அதீமிஸ் சமா, அந்த மக்களுடைய ஆலிம்கள் வானத்தின் கீழ் கெட்ட படைப்பினங்களாக இருப்பார்கள். மின் இந்திஹிம் தஹ்ரஜுல் ஃபித்னா வஃபீஹிம் தஊத், குழப்பம் அந்த ஆலிம்களிடமிருந்து தோன்றி அவர்களிடையே சென்றடையும். இந்த ஹதீஸில் சுருக்கமாக ஹஸ்ரத் நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தினுடைய நிலையை பற்றி, பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய நிலையை பற்றி கூறியிருக்கிறார்கள். அதாவது இஸ்லாம் என்றாலே சாந்தி சமாதானம் என்று பொருள். ஆனால் பிற்காலத்தில் இஸ்லாத்தினுடைய பெயர் மட்டுமே எஞ்சி இருக்கும் என்றால் அது இந்த காலத்தை குறிக்கிறது. அதாவது சாந்தி சமாதானத்தை பெயராக கொண்ட ஒரு மார்க்கம் தீவிரவாத தீவிரவாதத்தை போதிக்கக்கூடிய, வன்முறையை போதிக்கக்கூடிய மார்க்கமாக கருதப்படுகிறது. திருக்குர்ஆனை மக்கள் முற்றிலும் விட்டுவிட்டார்கள். திருக்குர்ஆனை ஐவேளை தொழுகையில் முஸ்லிம்கள் தொழுகிறார்கள், மற்ற நேரங்களில் திருக்குர்ஆனை ஓதுகிறார்கள். திருக்குர்ஆன் எப்பொழுதுமே ஓதப்பட்டு வருகிறது. முஸ்லிம்களுடைய வீடுகளில் திருக்குர்ஆன் இருக்கிறது. ஆனாலும் முஸ்லிம்கள் வழிகேட்டு போய்விட்டார்கள். நேர்வழியை தோற்றுவிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட கட்டப்பட்ட பள்ளிவாசல்களில் நேர்வழி இல்லாமல் போய்விட்டது. நேர்வழி காணாமல் போவதற்குரிய அடிப்படை விஷயம் என்னவென்றால், பள்ளிவாசல்களில் நேர்வழியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆலிம்கள் வானத்தின் கீழ் கெட்ட படைப்பினங்களாக மாறிவிட்டார்கள்.